அவசர அவசரமாக தன்னுடைய பெயரை மாற்றினார் பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய பெயரை மாற்றியுள்ளார். தன்னை இனிமேல் ஜெயம் ரவி என்று அழைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ரவி என்றோ அல்லது ரவி மோகன் என்றோ அழைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். ஜெயம் ரவி என்ற தன்னுடைய ரசிகர் மன்றத்தை ரவி அறக்கட்டளையாக அவர் மாற்றியுள்ளார். சமீபத்திய அவரது திரைப்படங்கள் சரியாக ஓடவில்லை என்ற காரணத்தினாலும், அவருடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் எழுந்ததாலும், அவருடைய திருமண வாழ்க்கை விவாகரத்து வரை சென்றுவிட்ட காரணத்தினாலும் அவசர அவசரமாக தன்னுடைய பெயரை மாற்றியுள்ளார். ஜெயம் ரவி என்ற பெயர் தனக்கு ராசி இல்லாததாக அவர் கருதுகிறார். ஆகவே ஜோதிடர்களின் ஆலோசனைப்படி அவர் தன்னுடைய பெயரை ரவி என்றோ அல்லது ரவி மோகன் என்று அழைக்குமாறு தன்னுடைய ரசிகர்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். ஆகவே இனிமேல் ஜெயம் ரவி அவருடைய பெயர் கிடையாது, ரவி அல்லது ரவி மோகன் என்றே அழைக்கப்படுவார்.